இருக்கியா? இந்த பக்கம் படுத்தும்போது காது மேல இருக்கு. இது மேல இருந்து ஒரு குரங்கு பாக்குது. டெய்லி மரத்துல படுக்குது, எல்லாரும் இந்த சிங்கத்துக்கு பயப்படுறாங்க. வந்து ஓடி வந்து அந்த குரங்கு வந்து காதை இழுத்துட்டு ஓடிடுது. இந்த சிங்கம் இப்படி திரும்பி பாக்குது, இப்படி காதை இழுத்துச்சு. எந்த பக்கம் இருந்து குரங்கு இழுக்குது, இந்த பக்கம் இருந்து காதை இழுக்குது. இது இப்படி திரும்ப பார்த்தோன்னே குரங்கு பத்தியா நான் ஏமாத்திட்டு மேல விசிறிச்சுன்னு இருக்கு. டெய்லி அந்த மாதிரி ஒரு காதை இழுக்குது. அந்த சிங்கம் அப்படியே திருங்குது. இது நான் கொஞ்சம் பெரியவங்க சின்னவங்க ரெண்டு பேரும் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ சிங்கத்தை பத்தி குரங்கை பத்தி பேச நினைச்சிட போறீங்க. ஏன்னா எனக்குள்ள நிறைய வலி இருக்கு, அதை காமிச்சிக்காம நடிக்கிறேன். இனிமே இந்த வலியோட வாழாம இருக்கிறதுக்கு இது ஒரு வலி வகுத்துறாதான் நான் ஆசைப்படுறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி திரும்பி அந்த குரங்கு வந்து காதை இழுக்குது. அது அப்படியே பாக்குது. குரங்கு அப்படியே ஒரே குஷி, மேல இருந்து பத்தியா சிங்கம் தேடுது, நான் இழுத்துட்டேன் ஏமாத்திட்டேன்னு. அடுத்து அந்த இதை ஒரு நரி பார்த்துனே இருக்கு. ஆனா குரங்கு ரெகுலரா இந்த டைம் தான் வருதுன்னு அது கேங்கா அப்படியே அந்த நரி இருக்கு. அந்த குரங்கு வந்து இறங்கி வந்து சிங்கத்துக்கு காதை இழுக்க வருது ஒரு நாள் ரெகுலரா பண்றது. அந்த பின்னாடி இருந்து நரி அட்டாக் பண்ண வருது. இந்த பக்கம் ஒரு நரி, அந்த பக்கம் ஒரு நரி. இந்த சிங்கம் பாருங்க, குரங்கு காதை இழுக்க வர சமயத்துல அப்படி ஏந்திரிச்சு அப்படி திரும்பி குரங்கு அட்டாக் பண்ண நரி வருதுன்னு குரங்குக்கு தெரியல. ஆனா படுத்துன்னு சிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த கையில ஒரு அடி, நரி போய் இடிச்சுன்னு உழுது. இன்னொரு நரி இந்த கையில ஒரு அடி, அப்படி போய் உழுது. அந்த நரி கூட்டவே ஓடிடுச்சு. இந்த குரங்கு என்ன பண்ணுது, அப்படி ஒட்டின்னு அப்படியே அழுது திணறின்னு, அப்படியே திணறின்னு அழுது. அதால முடியல, தாங்க முடியல. அதை அழுத உடனே சிங்கம் அப்படியே கிட்ட போனா இன்னும் அப்படியே பயந்து நிக்குது. ஏன்னா பாக்குது, அப்பா சிங்கம் நிறைய ஆச்சுன்னு நம்ம கதி என்னன்னு பயந்து நிக்குது. அந்த சிங்கம் அப்படி கை வச்சு சொல்லுது, எதுக்கு நீ பயப்படுற? இல்ல இல்ல அந்த நரி வந்தது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதுக்காக பயந்து இல்லை, நீங்க அடிச்சதுல நான் அப்படியே ரொம்ப பயந்துட்டேன்னு சொன்னேன். ஸோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போய் சிங்கம் அதே மாதிரி படுத்துன்னு அப்படியே இருக்கு. இந்த குரங்கு மேல போயிடுச்சு காதை இழுக்காம. அந்த சிங்கம் பார்த்துட்டு கேக்குது, ஏன் என் காதை இழுக்கல அப்படின்னு. அது சொல்லுது, இல்லை எனக்கு பயந்துட்டேன் அப்படின்னு. அது சொல்லுது, நீ உன் பின்னாடி வந்த நரியே எனக்கு தெரியும்னா நீ வந்தது எனக்கு தெரியாமையா இருக்கும். ஆனா அதை இழுத்ததால உனக்கு வந்த சந்தோஷம் வந்துச்சு பாத்தியா, அந்த சந்தோஷத்துல எனக்கு ஒரு சந்தோஷம். இது கேட்கறவங்க நிறைய பேர் குரங்கா இருக்கலாம், நீங்க நினைச்சா சிங்கமா மாற வாய்ப்பு உண்டு. பா சிலர் சிங்கமாவும் இருக்கலாம், அப்பப்போ நம்ம குரங்காவும் இருக்கலாம். இது புரிஞ்சுக்கோங்க. பா உங்க வீட்டுல இருக்க உங்க அம்மா அப்பாவுக்கு உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு பவர்ல நினைச்சிடாதீங்க. அவங்க எதுவும் செய்யாம இருக்கிறதால நம்ம அதை அது கொஞ்சம் நம்ம வாய்ப்பா எடுத்துக்கிறோம். நான் உங்களை அவங்களுக்கு அவ்வளோலாம் தெரியாது குருஜி, அவங்க அப்படிலாம் இல்லைங்கய்யா, அவங்களுக்கு ஒன்றும் தெரியுது உண்மைதான். ஆனா நான் மனசார சொல்றேன், நீ குரங்குன்னு அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனா அவங்க சிங்கன்னு கேட்கற உங்களுக்கு தெரிஞ்சிடணும். பா என்ன நம்ம குரங்குன்னு சும்மா விட்டு வச்சிருக்காங்க. அதனால நீங்க அது சிங்கமா மதிக்கிறீங்களோ இல்லையோ, இனிமே அசிங்கப்படுத்தாதீங்க. அதுக்கு என்ன குருஜி பண்ணோம்? அவங்க சொல்றதான் கேள, அவங்க சொல்றதெல்லாம் கேளு, செய்யும் கூட சொல்லல, கேளு, சும்மா கேளு, போதும்.
போதும்.
Just respect them. If not possible at least don't disrespect them.
Please disagree with. நான் சொல்ற நல்லா புரிஞ்சுக்கோங்க. Please disagree, it's not wrong. What is word I'm using?
Disagree.
Disagree, nothing wrong. அவங்க சொல்றது சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்றீங்க, ஆனா இது சரியில்லைன்னே சொல்லு.
சொல்லலாம்.
ஆனா don't disrespect.
அவங்க சொல்ற கருத்தை மறுக்கலாம், அவங்கள வெறுத்துடக்கூடாது.
ஆமா, அவங்கள வெறுத்துடக்கூடாதுன்னு கூட சொல்லல, அவமானப்படுத்திடாதீங்க.
அவமரியாதை.
நீங்க அவங்களோட டிஸ்அக்ரி பண்ணுங்க, ஆர்கியூ பண்ணுங்க, ஆனா அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
அருமை.
அதுக்கு என்ன குருஜி பண்ணணும்? அவங்க சொல்றதை.